அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இப்பயணத்தில் இன்று இரண்டாம் தந்திரம் பதினொன்று பாடல் நானூற்றி முப்பது சங்காரம். தீய வைத்தார் மின்கள் சேரும் வினைதனை மாயம் வைத்தான் வைத்தவன் பதிவொன்றுண்டு காயம் வைத்தான் கலந்தெங்கும் நினைப்பதோர் ஆயம் வைத்தாய் உணர்வு ஆற வைத்தானே. அதாவது நம்முடைய ஆன்மா எங்கிருந்து தோன்றியது என்று சொன்னால், இந்த ஆன்மா இறைவனின் குழந்தைகள் அல்லவா? இறைவனும் ஒரு ஆன்மாதானே. அவன் பரமாத்மா. அந்த ஆத்மாவிலிருந்து தோன்றிய இந்த ஆன்மா, அதற்கென்று சில ஆசைகள் தோன்றும். இந்த ஆன்மாவிற்கு சில ஆசைகள் தோன்றும். அப்பொழுது அந்த ஆசைகளை தீர்த்து கொள்ள இவைகள் செய்யக்கூடிய செயல்கள்தான் கர்ம வினைகள் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்மாக்கள் தங்களுடைய ஆசைகளை தீர்த்து கொள்ள செய்கின்ற செயல். அப்பொழுது அந்த ஆசையின் காரணமாக வரக்கூடிய செயலினால் வினைகள் தோன்றுகின்றன, வினைகள் சேருகின்றன, ஆன்மாவை வினைகள் சேருகின்றன. எனவே இந்த வினைகள் சேர்ந்த ஆன்மா எப்படி ஒரு இரும்பின் மீது துரு பிடிக்கின்றதோ அதுபோல் இந்த துரு ஆக இங்கே வினைகள் சேர்ந்து கொண்டு இருக்கின்றன. எனவே இந்த வினைகளை தீர்க்க வேண்டும். இந்த வினைகளை ஏன் என்று சொன்னால், ஆன்மாவினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், எங்கே இருந்து வந்ததோ அதே இடத்திற்கு நின்று செல்ல வேண்டும். இறைவனிடம் தோன்றிய இந்த ஆன்மா மீண்டும் இறைவனை சென்று அடைவதுதான் பிறவியின் நோக்கம். ஆனால் இதற்கு தடை எது என்று சொன்னால் இந்த வினைகள்தான். இந்த வினைகளின் காரணமாக இவை சென்று அடைய முடியாமல் இங்கேயே மீண்டும் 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 பிறவி எடுத்து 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 இந்த உலகத்திலேயே இந்த சூழலில், வினை சூழலில் சிக்கி இவைகள் துன்பப்பட்டு அல்லலுறுகின்றன. எனவே இதற்காக இறைவன் என்ன செய்கின்றான் என்று சொன்னால், மாயாவை வைத்து மாயையை வைத்து அந்த வினைகளை தீர்க்க வேண்டும். அப்ப அந்த வினைகளை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் அதை அனுபவிக்க வேண்டும். அந்த அந்த வினைகளை அனுபவித்துதான் தீர்க்க வேண்டும். எனவே அதற்கான உடலையும் கொடுக்கின்றான். அந்த உடலை கொடுத்து பிறவி எடுக்க வைக்கின்றான் இறைவன். எனவே இப்போ இந்த வினைகளை தீர்ப்பதற்கு உடல் அனுபவிக்க வேண்டும். அனுபவித்து தான் தீர்க்க முடியும். அப்படி அனுபவித்து தீர்ப்பதற்கு உடல் வேண்டும். அந்த ஆன்மாவிற்கு ஒரு உடலை கொடுத்து, மாயாவின் மூலமாக கொடுத்து பிறவியும் எடுக்க வைக்கின்றான். ஆனால் இந்த பிறவி எடுத்த ஆன்மா என்ன செய்கிறது? மீண்டும் மீண்டும் அதனுடைய ஆசை, அந்த ஆசையின் மூலமாக செயல்களை புரிந்து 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 மீண்டும் வினைகள், மீண்டும் கர்ம வினைகள் இதே பிறவியில் சிக்கி சுழன்று கொண்டிருக்கின்றன. அப்படி இருக்கக்கூடாது, மீண்டும் மீண்டும் சிக்கி இருக்கக்கூடாது என்ற கருணையினால் என்ன செய்கின்றான் என்று சொன்னால், தன்னை இறைவன் தன்னை அடைவதற்கான ஒரு வழிமுறைகளை இந்த ஆன்மாவிற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் அல்லவா? நேரடியாக இறைவன் இங்கே வந்து கற்று கற்றுக் கொடுப்பான். எனவே அதற்காக இங்கே தன்னுடைய அடியார்களை குருவாக அனுப்புகின்றார். இந்த ஆன்மாவிற்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். யாரை? இறைவனை அடைவதற்கு, இந்த க வினைகளிலிருந்து விடுபடுவதற்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். வழிமுறைகளை சொல்லிக் கொடுப்பதற்கென்று தன்னுடைய அடியார்களிடமிருந்து தன்னுடைய அடியார்களிலிருந்து ஒருவரை குருவாக நமக்கு அனுப்புகின்றார். இந்த நேரத்தில் அந்த ஆன்மா அதை புரிந்து கொண்டு பற்றி கொள்ள வேண்டும், குருவை பற்றி கொள்ள வேண்டும். அப்படி சேர வைத்து தன்னை எப்போதும் நினைக்கக்கூடிய எண்ணத்தை ஆன்மாவிற்கு கொடுக்கின்றான் இறைவன். ஏனென்று சொன்னால் இறைவனுடைய சிந்தனை சதா சிந்தனை. ஏனென்று சொன்னால் சதா சிவம் அவன். அவனை பற்றிய சதா சிந்தனை இருக்குமேயானால் இந்த மாயை அழிந்து நான் என்கின்ற அகங்காரமும் அழிந்து போகும். மும்மலங்களாகிய ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய இந்த மும்மலங்களை அழிப்பதற்கு ஒரே வழி இறைவனை விடாது சிந்திக்க வேண்டும். நீங்கள் தினந்தோறும் செய்யக்கூடிய வேலைகளை, பணிகளை, அன்றாட பணிகளை, உங்களுடைய குடும்ப பணிகளை செய்து கொண்டே இருக்கும் பொழுதே இறைவனை நினைத்து கொள்ள வேண்டும். நினைத்து கொண்டே இருப்பே இருப்போமேயானால் நிச்சயமாக இந்த ஆன்மா தன்னுடைய அந்த மாயையை அழித்து, அகங்காரத்தை அழித்து, மீண்டும் தம்மை வந்து அடையக்கூடிய மெய்யுணர்வை வரச் செய்கின்றான் இறைவன். அந்த உணர்வு எப்படி வரும்? இறைவனை சதா காலமும் நினைக்க வேண்டும். அப்படி அந்த பரமாத்மாவை நினைக்கின்ற பொழுது இந்த ஆத்மா எல்லாம் அழிந்து, தான் என்ற அகங்காரம் அழிந்து, மாயை அழிந்து, மெய்யுணர்வு உண்டாகும். இறைவனை அடைவதற்கான மெய்யுணர்வு உண்டாகும். எனவே நாம் இறைவன் காட்டுகின்ற குருவை பற்றி கொள்ள வேண்டும். அப்படி பற்றி கொண்டால் இறைவன் அந்த குருவின் மூலமாக நமக்கு வழியை சொல்லிக் கொடுப்பான். திருச்சிற்றம்பலம்.